ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாள். காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் தேவனுடைய ஆலயத்தில் ஆராதனை நடைபெற உள்ளது. நீங்கள் தக்க சமயத்தில் கடந்து வந்து கர்த்தரை ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்திரம் பண்ண, வசனங்களை கேட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தின் வருகைக்கு ஆயத்தமாக கர்த்தர் தாமே உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. கர்த்தருக்கு சேவகம் பண்ணும்படியாய் ஒரு பெரிய கிருபையை தேவனாய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. 5ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நாகமான் என்கிறதான குஷ்டரோகி ஆகிய படைத்தலைவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு தளபதி, ஆனால் குஷ்டரோகியா இருந்தான். ஆனால் இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அங்கே போனால் சுகம் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்ட வார்த்தைகளை நிமித்தமாய் அங்கே வருகிறார்கள். ஆனால் வந்த சந்தர்ப்பத்தில் கேட்ட காரியம் என்னவென்று கேட்டால், எலிசா தீர்க்கதரிசி நாகமானை பார்க்கவே இல்லை. அவன் சொன்னான், போய் யோர்தானிலே 7 தரம் ஸ்நானம் பண்ணுங்கள். இதை கேட்ட உடனே இவர் படைத்தளபதி அல்லவா, ரொம்ப கோபம் வந்துருச்சு. எங்க நாட்டில் இல்லாத தண்ணியா, சுத்தமான நதிகள் இல்லையா, இந்த யோர்தான் அழுக்கு பிடிச்ச தண்ணியில போய் நாங்கள் முங்கியா என்று சொல்லி கோவப்பட்டு திரும்ப போக பார்த்தான். ஆனால் வேலைக்காரர்கள் இருந்தார்கள். வேலைக்காரர்கள் சொன்னார், பெரிய காரியம் ஒன்றும் சொல்லலையே, சும்மா முங்கி எந்திரிச்சு வந்தா போதுமே, தயவுசெய்து அதன்படி செய்யுங்கள். அப்போ அவர் கோபம் தணிஞ்சவராக போறார், யோர்தானுக்கு போறார். 14ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், அப்பொழுது அவன் இறங்கி, அதுக்கு முந்தின வசனம் சொல்லியிருக்கு, அவனுடைய ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீ செய்வீர் அல்லவா? அங்க போய் இதை செய் இதை செய்யு சொல்லி பெரிய காரியத்தை சொல்லியிருந்தால் செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடு சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது தானே. அடுத்த வசனம், அப்பொழுது, Praise the Lord, கீழ்ப்படிதலை கொண்ட காரியம். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுகின போது, இதில் கவனிக்க வேண்டிய காரியம், அவன் இறங்கினான், தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே செய்தான், 7 தரம் முழுகினான். அப்புறம் நடந்த விஷயம் என்னவென்று கேட்டால், முழுகின போது, 6 தரம் முழுகின போதல்ல, 7 தரம் முழுகின போது, சொன்னதை சொன்னபடி செய்த போது. அல்லேலூயா. விசுவாச மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தருடைய வசனத்துல என்ன சொல்லுகிறதோ, ஊழியக்காரன் என்ன சொல்லுகிறாரோ, சொன்னதை சொன்னபடி செய்தால் அப்பொழுது அவன் மாமிசம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மக்கள் யாரோ, கர்த்தர் சொல்லுகிறதை சொல்லுகிறபடி கொஞ்சம் கூட மனம் கோணாமல், கோவப்படாதபடி, வெட்கப்படாதபடி கர்த்தர் சொல்லுகிறதை சொன்னபடி செய்தால் என்னாயிற்று? அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒருவேளை வந்திருக்கிற சூழ்நிலை எப்படி வந்திருக்கிறீர்கள் என்று தெரியாது.
அல்லாவிட்டால் வீட்டில் இருந்தாலும் எப்படி இருக்கிறீர்கள் என்று தெரியாது. என் வார்த்தைகளை கேட்கிறவர்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று தெரியாது. இன்று காலை கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தைகளை அப்படியே கேட்டு அதற்கு ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது நீங்கள் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி சுத்தமாக தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவார். சுத்தம் உள்ளவன் தான் பரலோகத்திலே போக முடியும். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே நாங்கள் எப்படிப்பட்ட சூழலில் ஆலயத்தில் வந்து கலந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு வருகிற வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து சுத்தம் உள்ளவர்களாய், சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல, சிறு குழந்தைகளின் உள்ளத்தைப் போல சுத்தமானவர்களாய் கடந்து செல்ல எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கிருந்து போகும்போது, ஓ ஹல்லேலூயா, நீங்கள் சுத்தம் உள்ளவர்களாய் சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல அழகுடையவர்களாய் தேவநாமத்திற்கு மகிமையுடையவர்களாய் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.